கேட்டுக்கொண்டிருக்கிற சபையில அவர்களுக்கு சந்தேகம் இருந்தால் இந்த மேடையில ஏறி என்னுடைய சட்டையை பிடித்து கேட்க நாங்கள் அவரது வழிவிட தயாராக இருக்கிறோம். அப்படி ஒரு தைரியத்தோடு சொல்கிறேன். நீடூரிலே சொல்கிறேன், இதை வேலூரிலும் சொல்வேன், நான் லால்பேட்டையிலும் சொல்வேன். அதுல சொல்கிறேன், துருல் முக்தார் என்ற நூலிலே கைஃபலா ஒவ்வொரு சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ ஹனீஃபா லேசா, அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் சித்தீகி, அபூபக்கர் சித்திக்கு ஈக்குவலானவர் அவரு. அட பாவிகளா, அபூபக்கர் சித்திக்கு அபூ ஹனீஃபா ஈக்குவலா? எப்படி உங்களை சலவை செய்கிறார்கள்? அபூபக்கருக்கு அடுத்து உமர் இல்லையா? உமருக்கு அடுத்து உஸ்மான் இல்லையா? உஸ்மானுக்கு அடுத்து அலி இல்லையா? அதுக்கு அடுத்து அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் இல்லையா? அதுக்கப்புறம் தல்ஹா இல்லையா? அதுக்கப்புறம் ஜுபைர் இல்லையா? சொர்க்கவாசிகள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நற்செய்தி கூறப்பட்ட 10 சஹாபாக்கள் இல்லையா? பத்ர் களத்திலே தங்கள் உயிரை மாய்த்து எல்லா பாவமும் அட்வான்ஸாக மன்னிக்கப்பட்டார்களே அந்த பத்ர் போராளிகள் இல்லையா? உஹது களத்திலே நின்றவர்கள் இல்லையா? ஆரம்ப காலத்திலே தியாகம் செய்த சுமையா யாசிர் போன்றவர்கள் இல்லையா? வீடு வாசல் சொத்து சுகத்தை எல்லாம் இழந்து தியாகம் செய்து ஹிஜ்ரத் போனார்களே அவர்கள் இல்லையா? இவர்தான் அபூபக்கருக்கு அடுத்தவரா? இவர்தான் அபூபக்கருக்கு ஈக்குவலானவரா? அபூ ஹனீஃபா என்பவர் நல்லவரா கெட்டவரா என்பது கூட அல்லாஹ் ஜட்ஜ்மெண்ட் பண்ணும்போதுதான் தெரியும், மஹ்ஷரில் தான் தெரியும். இவன் என்ன பண்றான்? அபூபக்கர் அபூ ஹனீஃபா எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? சின்ன பையனுக்கு 11 வயசுல எங்க மூளையில விதைக்கப்படுது எப்படி? அபூ ஹனீஃபா லேசா நினைக்காதீங்க. ஒருவக்க சித்தீக், அவர் அபூபக்கர் சித்திக்கை போன்றவர். துருல் முக்தார்ங்கிற நூல்ல வால்யூம் நம்பர் 1வது வால்யூம் 57ஆம் பக்கம் குறிச்சிக்கிறங்க. உலமாக்கள் இருந்தா பதில் சொல்லணும், திட்டக்கூடாது. மேடை போட்டு உண்டு இல்ல எஸ் பதில் சொல்லணும். தைரியம் இருந்தா மேடையில ஏறி சட்டை பிடிக்கணும், எடுத்து காட்ட முடியுமான்னு. அப்ப அவர் சித்திக்கை போன்றவர். இப்படி அப்ப அவனுக்கு என்ன மனசுல படும்னா, ஓ அபூ ஹனீஃபா அபூபக்கருக்கு ஈக்குவலானாலா, அப்படின்னா அவர் என்ன சொன்னாலும் கேட்க வேண்டியதுதான், வருமா இல்லையா? அதை அப்படியே விதைக்குவாங்க. சின்ன பிள்ளையா இருக்கும்போது விதைச்சிருவாங்க. அடுத்து என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அவர் என்ன பண்ணாரா, 40 வருஷம், ஒரு நாள் என்ன இல்ல, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, 40 வருஷ காலம் இஷாவுக்கு செய்வார்ல, ஒழு செய்வார்ல, இஷாவுக்கு செய்த ஒழுவை கொண்டு சுபுக்கு தொழுவாராம். இஷாவுக்கு 8 மணிக்கு ஒழு செய்வோம்லங்க, 8 மணிக்கு ஒழு செஞ்சு இஷா தொழுவாராம். அந்த ஒழுவோடவே இருப்பாராம், சுபுக்கு தொழுவாராம். அந்த ஒழுவோட மறு ஒழு செய்ய மாட்டாராம். இதுக்கு என்ன அர்த்தம்? இஷா தொழுதுல இருந்து ஒண்ணுக்கு போக மாட்டாரு, இஷா தொழுதுல இருந்து அவருக்கு காற்று பிரியாது, இஷா தொழுதுல இருந்து வெளிக்கு போக மாட்டாரு, இஷா தொழுது சுபு வரைக்கும் பொண்டாட்டியோட போக மாட்டாரு, குடும்ப வாழ்க்கை ஈடுபட மாட்டாரு.
இது முதல்ல மார்க்கத்திற்கு அனுமதி இருக்க, முதல்ல இதுக்கு அனுமதி இருக்குதா? இது ஏதோ ஒரு நாள் அவர் செய்யலையா? தூங்க கூட மாட்டாரா? தூங்கினா ஒழு போயிருமில்ல, அவங்க சட்டப்படி தூங்கினாலும் போயிருமில்ல, ஒழு போயிருமில்ல. இஷாவுக்கு ஒழு செய்வாரா? முடிச்சுட்டே இருப்பாராம், ஒண்ணுக்கும் போக மாட்டாராம். இப்ப எதுக்கு நீ கல்யாணம் பண்ண? உனக்கு எதுக்கு குடும்ப வாழ்க்கை? இதை இமாமா? ஏய், நீ சொல்ற மாதிரி ஒருத்தன் உலகத்துல வாழ்ந்தான்னு வச்சுக்கிருவோம். அவன் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்ற வழியை பின்பற்றக்கூடியவனா, ரசூல் வழிக்கு எதிரானவனா? என்ன சொல்றாங்க? கைஃப வ கத் ஸல்லல் ஃபஜ்ர பி உதுவையில் இஷாயி 40 சனா. 40 ஆண்டுகள் இஷாவுக்கு செய்த ஒழுவை கொண்டு ஃபஜ்ர தொழுதவர் அவரே லேசுப்பட்டாளா? இவனுக்கு அப்படியா? அப்படியாளா? 40 வருஷமா இஷாவுக்கு செஞ்ச ஒழுவுல ஃபஜ்ர் தொழுதார், தூங்கவே இல்லையா? ஒண்ணு கூட போகலையா? வெளியே கூட போகலையா? குடும்ப வாழ்க்கை நடத்தலையா? எப்படி சின்ன பையன் தானே, எங்களுக்கு என்ன தெரியும்? அப்படி ஏறும் மதிப்பு, அவரை பத்தி ஒரு இமேஜ் ஏறும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல 3 பேர் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மஸ்ஜித் நபவியில வந்து 3 பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன பேசுறார்கள்? ஆயிஷா நாயிட்ட வந்து கேட்கிறாங்க, தாயே மூமின்களின் அன்னையே, நபிகள் நாயகத்தினுடைய வணக்க வழிபாடுகள் எப்படி இருக்கும்? அவங்க சொல்றாங்க ஆயிஷா நாயகி. அவங்க 3 பேர் என்ன பேசிக்கிறாங்கன்னா, அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க கொஞ்சமா வணக்கம் பண்ணாலும் சொர்க்கத்துக்கு போயிடலாம், நம்ம எல்லாம் அப்படி இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி 3 பேரும் ஒரு பிளான் பண்றாங்க, சத்தம் போட்டு பேசிக்கிறாங்க. ஒருத்தர் சொல்றாரு, இனிமேல் நான் ராத்திரில தூங்கவே மாட்டேன், ராத்திரில தூங்கவே மாட்டேன், ராத்திரி பூரா வணக்கம் தான், பல பகல் பூரா நோன்பு தான்றார் ஒரு ஆள். இன்னொருத்தர் சொல்றாரு, நான் கல்யாணமே பண்ண மாட்டேங்கிறார். இன்னொருத்தர் சொல்றாரு, கல்யாணமே பண்ண மாட்டேங்கிறாரு. இன்னொரு ஆள் பகலெல்லாம் நோன்பு வைக்கவேங்கிறார். இன்னொரு ஆள் ராத்திரிலாம் தூங்க மாட்டேங்கிறார், தொழுதுட்டே இருப்பாங்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்விப்பட்டு வர்றாங்க, யாருப்பா அது 3 பேரு? இந்த மாதிரி பேசுறது யார்? நீங்க தானே? ஆமா. மன் ரஹிப, நல்லா தெரிஞ்சுக்க, உன்னை விட நான் அல்லாஹ்வை பயப்படுறேன், நீ தான் பயப்படுறியா? உனக்கு மேல அல்லாஹ்வை அஞ்சுகிறேன், தூங்கவும் செய்கிறேன், விழித்திருக்கவும் செய்கிறேன், சாப்பிடவும் செய்கிறேன், நோன்பு வைக்கவும் செய்கிறேன், மனைவி மக்களோடு வாழவும் செய்கிறேன், அல்லாஹ்வை வணங்குகிறேன். என்னுடைய இந்த வழிமுறையை எவன் புறக்கணிக்கிறானோ அவன் என்னை சேர்ந்தவன் இல்ல. அப்ப 40 வருஷம் மனைவிக்கு செய்யற கடமையை ஒருத்தன் செய்யலைன்னா அவன் என்னை சேர்ந்தவன் கிடையாது. இது இமாமா? அப்படியே 40 வருஷம் மனைவிக்கு செய்யற கடமையை நீ செஞ்சியாப்ப? இவன் என்ன பண்றான்? 40 ஆண்டு சுபுக்கு ஒளி செஞ்சு, ராத்திரிக்கு ஒளி செஞ்சு, சுபு வரைக்கும் தொழுகிட்டே இருந்தாரு. இது எங்க இருக்கு? துருல் முக்தார் 1வது வால்யூம்ல 51ஆம் பக்கத்துல இருக்குது. அப்புறம் மறுபடியும் ஏத்துறாங்க பாருங்க, இந்த சின்ன பையன் தானே, ஓ அப்பு பண்ணி கொண்டா அப்பு பண்ணி பார்த்தா ரசூலுல்லாஹ்க்கு மேலே பயங்கரமான இருக்குது, ரசூலுல்லாஹ் கூட இப்படி செய்யலையே, அப்படி இமேஜ் ஏறிக்கிறோம். மறுபடியும் என்ன பண்றாங்கன்னா, அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? வரஆ ரப்பஹு ஃபில் மனாமி மேத்தமர்ரா.
அல்லாவே கனவுல 100 தடவை பார்த்தார் அவரு. யாரு? அல்லாஹ்வுடைய ரசூல் பார்க்கல. யாரு பார்க்கல? அல்லாஹ்வே கனவுலையோ நனவுலையோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கவில்லை. மேராஜில போய் உரையாடத்தான் செய்தார்கள், கண்ணால் பார்க்கல. பார்க்க இயலாது, எவனும் பார்க்க இயலாது. மூசா நபி பார்க்கிறேன்னு கேட்டார் அல்லாஹ்ட்ட. Quran ல இருக்கா இல்லையா? Quran ல இருக்கிறது. மூசா நபி அல்லாஹ்விடத்துல கேட்கிறாரு, ரப்பி அரினி அன்துர் இலைக்க, யா அல்லாஹ் உன்னை நான் பார்க்கணும், கொஞ்சம் காட்டுவேன். அல்லாஹ் வந்து அவர்ட்ட பேசுறாங்க, நேரா பேசுறான். அவர் ஒரு மலைக்கு வர சொல்லி, மூசாவே உன் கையில என்ன வச்சுக்கிற? கைத்தறி வச்சுக்கிறேன், இது என்ன செய்வ? அப்படி பச்சை பிள்ளைகிட்ட தாய் பேசுற மாதிரி அவ்வளவு அழகா எல்லாம் பேசுறான் அவர்கிட்ட. இதெல்லாம் கேட்கிறான். உன் கையில கைத்தறி வச்சுக்கிறேன், என்ன செய்வேன்? இலை பறிச்சு போடுவேன், ஆடு மாடை விரட்டுவேன், வேற என்னெல்லாம் பண்ணுவேன் இப்படி சொல்றாரு. அப்போ ஒரு ஆசை வருது, அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்டுட்டோம், எங்க இருக்கான்னு தெரியல, எப்படி இருக்கான்னு தெரியல, அவனை பார்த்து ரசிக்கணுமே ஆசைப்படுறாரு. ஆசைப்பட்டு கேட்கிறாரு, ரப்பி அரிணி அங்குரு இலைக், யா அல்லாஹ் உன்னை பார்க்கணும், கொஞ்சம் காட்டுவேன். அல்லாஹ் சொல்றான், லன் தரானி, ஒருபோதும் என்னை பார்க்கவே மாட்டேன், நடக்காது, என்னை பார்க்க இயலாதுப்பா. ஏன் இயலாது தெரியுமா? அல்லாஹ் காரணத்தை சொல்றான். வலாக்கின் உன்துர் இலல் ஜபல், அதோ அந்த மலையை பார், பக்கத்துல ஒரு மலை இருக்குல்ல, அந்த மலையை காட்டுறான்ல, உன்துர் இலல் ஜபல், அந்த மலையை பார், இனிஸ்தகர்ர மகானஹு ஃபஸௌஃப தரானி, அந்த மலைக்கு நான் இப்ப காட்சி தர போறேன், உனக்கு தெரியாம என்னுடைய காட்சியை அந்த மலையின் மீது செலுத்த போகிறேன். என்னுடைய ஒளி பட்டவுடன் அந்த மலை அந்த இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா அப்புறம் நீ என்னை பாரு அப்படின்னு சொல்லிட்டு, பலம்மா தஜல்லா ரப்புஹு லில் ஜபல், ரப்பு வந்து அந்த மலைக்கு காட்சி தந்த பொழுது ஜஅலஹு தக்கா, மலையை தூள் தூளாக ஆக்கினான் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய அந்த ஜோதி ஒளி மூசா மீது படாம அந்த மலையின் மீது படுகிறது, மலை தூள் தூளாகி விடுகிறது. வஹர்ர மூசா சைகா, மூசா மூர்ச்சையாகி மயக்கமாகி கீழே விழுந்தார். Quran ல இருக்கா இல்லையா? அல்லாஹ் என்ன சொல்லல? மூசாவே என்னை பார்க்கணுமா? நேர பார்க்க இயலாது, படுத்து தூங்கி கனவுல வர்றேன்னு சொன்னானா? கேட்டல ஆசைப்பட்டார்ல. கனவுல வர்றதா இருந்தா யாரோடு அல்லாஹ் பேசினானோ அவர் கனவில் வந்திருப்பான், வந்து அவருக்கு காட்சி தந்திருப்பான். ஏய் நேர பார்க்க முடியாதுப்பா, கனவுல வர்றேன் பார்த்துக்கிட்டு நான் யாருன்னு தெரிஞ்சுட்டு போ சொன்னானா? முடியவே முடியாது. மறுமையில பார்ப்போம். அல்லாஹ் பார்க்க முடியாதுன்னு சொல்லல, பார்க்கலாம். எப்ப பார்க்கலாம்? இந்த கண்ணை கொண்டு பார்க்க இயலாது, இந்த கண்ணோடு இந்த மூளையை கொண்டு பார்க்க இயலாது. நாம் மரணித்த பிறகு திரும்பவும் அல்லாஹ் நம்மை உயிர்ப்பிப்பானே, அந்த உலகத்துல நம்ம கண்ணு வேறையா இருக்கும், நம்ம உடல் வேறையா இருக்கும். இப்போ ஒரு 25 வயசுல இருந்த மாதிரி 50ல இருக்க முடியுமா?
முடியாது. 25 வயசுல நான் போட்ட சத்தத்தை நீங்க எனக்கு போட இயலுதா? முடியாது. தளர்ந்துடுறோம், ஆடி போயிடுறோம், உடம்புல சுருங்கி போயிடும். ஆனால் அங்கே என்ன, ஒரே மாதிரி இருப்போம். லட்சோப லட்சம் ஆண்டுகள் இருப்போம். அப்படி என்றும் 16ஆவே இருப்போம். பொம்பளை எல்லாம் அப்படி என்றும் 16 இருப்பாங்க, ஆம்பளை எல்லாம் ஒரு என்றும் 25ஆவே இருப்பான். எந்த ஒரு முதுமையும் வராது. முதுமை வராத உடல், பலவீனம் அடையாத உடல், எந்த விதமான மலஜலம் கழிக்காத உடல், அசிங்கம் இல்லாத உடல், வித்தியாசமான உடலை கொடுக்கும் பொழுது அந்த கண்ணு தான் அல்லாஹ்வை பார்க்கும். பார்ப்போம், நீங்கள் நிச்சயமாக பார்ப்பீர்கள். Quran ல எப்படி இருக்கிறது?
ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அதன்